கர்த்தரையே நம்புவதால் நீ பாக்கியவான், பயப்படாதே. சங்கீதம் நாற்பது நான்கு. அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த உலகத்தில் நாம் நம்புவதற்கு ஏராளமான காரியங்கள் உள்ளன. பொன்னை நம்பலாம், பொருளை நம்பலாம், ஏன் பொய்யை கூட உண்மை என்று நம்பலாம். அப்படித்தான் இந்த உலகத்தின் நிலை காணப்படுகிறது. ஆனால் நம்ப வேண்டிய முக்கியமான ஒரு சத்தியத்தை நாம் நம்புவதே இல்லை. அதுதான் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே மெய்யான தெய்வம் என்ற சத்தியம். வேறு எந்த காரியத்தில் நம்பிக்கை வைத்திருந்தாலும் அது நிரந்தரமானது அல்ல. ஒரு கல்லையோ அல்லது மண்ணையோ நம்பலாம், அது ஒரு மழை வெள்ளத்திற்கு தாங்காது. உலகம் இப்படித்தான் அழிந்து போகிற காரியங்கள் மீது தன் நம்பிக்கையை வைத்திருக்கிறது. ஆனால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய ஒருவர் மீது மட்டுமே நம்பிக்கை வைத்திருக்கிற மனுஷனே பாக்கியவான். அவனே ஆசீர்வதிக்கப்பட்டவன். அவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் எதை குறித்தும் பயப்பட வேண்டியதில்லை. அவரே அவனுக்கு சகாயம் செய்வார். கர்த்தரை எப்படி தன் நம்பிக்கையாக அந்த மனுஷனால் கொண்டிருக்க முடிந்தது? அவன் இந்த உலகத்தில் உள்ள அகங்காரிகளையும் பொய்யர்களையும் பார்க்காமல் கர்த்தரையே நோக்கி பார்த்தான். அதனால்தான் அவனால் கர்த்தரை மட்டுமே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்க முடிந்தது. அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வசனம் தெளிவாக சொல்கிறது. அகங்காரிகள் தங்களால் தான் எல்லாவற்றையும் செய்ய முடியும், அதனால் தங்களையே எல்லோரும் சார்ந்திருக்க வேண்டும், தங்கள் மீதே எல்லோரும் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும் என்னும் விதமாக அரசியல்வாதிகளைப் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நம்புகிறவர்கள் ஒரு நாள் அந்த அகங்காரிகளாலே கைவிடப்பட்டு போவார்கள். இரண்டாவதாக பொய்யை சார்ந்திருக்கிறவர்கள். இவர்கள் நல்லவர்கள் போல நாடகம் ஆடுகிற, தங்களையே தெய்வம் போல காண்பித்துக் கொள்ளுகிற கபட வேடதாரிகள். இவர்கள் மாயக்காரர்கள். இவர்களும் ஜனங்கள் தேவனை விட்டுவிட்டு தங்கள் மீதே நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று பொய்யை சார்ந்திருக்கிற பிசாசின் கூட்டமாக இருக்கிறார்கள். இவர்களின் வஞ்சகம் வெளியே வரும்போதுதான் இவர்கள் மீது வைத்த நம்பிக்கை வீணென்று நமக்கு புரிய வரும். நீங்களோ அகங்காரிகள் மீதும் பொய்யர்கள் மீதும் நம்பிக்கை வைக்காமல் சத்திய தேவன் மீது நம்பிக்கை வைத்திருப்பதனால் பாக்கியவான்கள். அதனால் பயப்படாமல் உங்கள் காரியத்தை நடப்பியுங்கள். அவரே உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.